நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட ஆரம்பத்திலேயே தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு கேட்குறீங்களா? வாரத்தோட முத நாளே மறுபடியும் தங்கம் விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரிய லெவலில் அதிகரிக்கல நண்பர்களே, லைட்டாக அதிகரிச்சிருக்கு. வாங்க இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க முதல்ல 22 கேரட் பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8050 ரூபாய். கிராமுக்கு ஒரு 10 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதுல சவரன் 64,400 ரூபாய், சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து கண்டினியூவா 25 கேரட் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 8782 ரூபாய், கிராமுக்கு 11 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதுல சவரன் 70,256 ரூபாய், சவரனுக்கு 88 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோக்கு இது வரைக்கும் ஒரு லைக் பண்ணலாம், இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலை லைட்டா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 108 ரூபாய், கிராமுக்கு ஒரு 10 பைசாவும், கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1,08,000 ரூபாய், கிலோவுக்கு ஒரு 100 ரூபாயும் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்பயாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.